Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு ஏதமாக நல்லா சில்லுன்னு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான க்ரீமியான kulfi எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம தனியாக எந்த பொருளும் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ண ஃபஸ்ட்டு அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அதில் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்காத நல்லா திக்கான பாலாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஃபுல் ஃபேட் மில்க் தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். சேர்த்துட்டு பாலை காய்ச்சிக்கோங்க. பாருங்கள், பால் பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ஒரு லிட்டர் பால் அரை லிட்டர் ஆகிற அளவுக்கு நல்லா இதை காய்ச்சி எடுத்துருங்க. ஒரு கரண்டி வச்சு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைனா பால் அடிப்பிடிச்சு தீஞ்சு போக வாய்ப்பு இருக்குங்க. அதே சமயம் சைடில் பார்த்தீங்கன்னா பால் அடை படியும் இல்லைங்களா, அதை வந்து கரண்டி வச்சு அப்பப்போ எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து மலாய் நமக்கு நல்லா டேஸ்டியாக கிடைக்கும். பாருங்கள், அப்பப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்து விட்டுக்கிட்டே காய்ச்சிக்கோங்க. இப்போ இந்த பால் வந்து நல்லா திக்காகி வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பதினஞ்சு முந்திரி, பதினஞ்சு பாதாம், பதினஞ்சு பிஸ்தா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு கிண்ணம் எடுத்துருங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த பாலும் ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. பால் நல்லா குறைஞ்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பால் ஆடை எல்லாத்தையும் நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துருங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு இதில் வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய நட்ஸ் பவுடரை சேர்த்துருங்க. அடுத்ததாக இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கஸ்டர்ட் மில்கையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த நட்ஸ் பவுடர், கஸ்டர்ட் மில்க் எல்லாமே நல்லா வெந்து திக்காகி வரும். அது வரைக்கும் இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம கலக்கிறத விட்டுட்டா இதை அடியில் பிடிச்சி தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து திக்காகும். பாருங்கள், திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இது இன்னும் திக்காகி வரட்டும். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்குன்னு நல்லா கொதிக்கிது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியான டெக்ஸ்டர் வந்ததும் இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இதை அப்படியே வைங்க. இது முழுமையாக ஆறட்டும். பாருங்கள், நல்லா ஆறி வந்திருக்கு. ஆறுனதுக்கப்புறம் இன்னுமுமே நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மிக்ஸை அப்படியே ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா ஸ்மூத்தாக இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்திருக்குன்னு. இந்த பக்குவத்துக்கு இதை நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ kulfi மிக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை ஃபில் பண்ணுறதுக்கு நான் வந்து kulfi மோல்டு எடுத்துருக்குறேங்க. உங்ககிட்ட இது இருந்துச்சுன்னா அதில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட மோல்டு இல்லை அப்படின்னா நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டம்ளர்லேயே சேர்த்துக்கோங்க. நான் பாருங்கள் இன்றைக்கி அந்த மோல்டு டம்ளர் ரெண்டுலேயுமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு மேலே சில்வர் ஃபாயில் பேப்பர் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக கவர் பண்ணுறதுனா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய kulfi மிக்ஸ் வந்துட்டு கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம சீல் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சில்வர் ஃபாயில் பேப்பர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக பிளாஸ்டிக் கவர் போட்டுட்டு அதுக்கு மேலே ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நான் வந்து சீல் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு மேலே கத்தி வச்சு லைட்டாக இந்த மாதிரி ஓட்டை போட்டு விட்டுருங்க. ரொம்ப பெருசாக வேண்டாங்க, சின்னதாக இந்த மாதிரி கிழிச்சு விட்டாலே போதும். ஃபுல்லாக எல்லாத்துலேயும் ஓப்பன் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் ஐஸ்டிக் வச்சு இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நம்ம kulfi எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்துலேயும் ஐஸ்டிக் வச்சாச்சு. இப்போ இதை ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு ஏழு மணி நேரம் போல் ஆயிருக்கு. நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த சில்வர் ஃபைல் பேப்பரை எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா செட் ஆயிடுச்சு. இது அப்படியே எடுக்க முடியாது. அதனால் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு செகண்டுக்கு இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துருங்க. டிப் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா அந்த ஸ்டிக்கை பிடிச்சி ரோல் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகுது பாருங்கள். இப்போ இது எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நமக்கு kulfi ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிற உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.